வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அனைத்து மாநிலங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் நிலை கொண்டு வங்கதேசம் கரை கடந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து நேற்றைக்கு வங்கதேசத்தின் வடக்கு பகுதி அசாம், மேகாலயா, அருணாச்சல பிரதேசத்தில் நீடித்துக் கொண்டிருந்தது. இப்பொழுது அருணாச்சல பிரதேசத்தின் சீன எல்லையோர பகுதிகளில் அருணாச்சல பிரதேசத்திற்கு கொட்டி தீர்க்கும் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. பிரம்மபுத்திரா நதியில வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்த போகிறது. சற்று அசாதாரண சூழ்நிலை நிலவுகிறது பிரம்மபுத்திரா நதி கரையோரம். கண்டிப்பாக நீர்வரத்து அதிகரிக்கும். அஸ்ஸாமோட வனவிலங்கு சரணாலய பகுதிகளில் எல்லாம் நீர் சூழ வாய்ப்பு இருக்கிறது. அந்த பிரம்மபுத்திரா நதி வெள்ளப்பெருக்கு அண்டை நாடாகிய வங்கதேசத்திற்கும் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மழைப்பொழிவு கொட்டி கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு அனைத்து வடகிழக்கு மாநிலங்களுக்குமே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அண்டை நாடாகிய பூட்டான், இந்திய மாநிலமாகிய மேற்கு வங்க பகுதிக்கும் அதனை ஒட்டியுள்ள ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மேலும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிலும் ஆங்காங்கே மழை. இந்த நிகழ்வு இன்னும் தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் முற்றிலும் செயலிழக்கவில்லை. நாளை நாளை மறுநாள் நான்காம் தேதிக்குள் முற்றிலும் செயலிழந்துடும். படிப்படியாக படிப்படியாக நாளையிலிருந்து செயலிழக்க தொடங்கும். படிப்படியாக செயலிழக்க தொடங்கும். இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை கேரளாவில இந்த சுற்று இன்று தீவிரம் குறைந்திருக்கும், மிக குறைவான பரப்பிலே இருக்கும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். வால்பாறையிலையும் மற்றும் நீலகிரிலையும் நேற்றைய மழையில் பாதியான மழை, லேசான மிதமான சற்று கனமழை பொழிவு என்று ஆங்காங்கே இருக்கும். நாளை ஒன்றாம் தேதி வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சியானது, அதாவது தாழ்வு பகுதியானது தாழ்வு நிலையாக செயலிழக்கும் என்பதனால அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று கொஞ்சம் கொஞ்சமாக டைட்டா போறது, வேகம் எடுத்து போவது, வேகம் குறைந்து தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக நுழையும். அதாவது வடக்கு நோக்கியே வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பது வேகத்தில் குறையும் பொழுது, ஈர்ப்பில் குறையும் பொழுது தமிழ்நாட்டின் மாவட்டங்களில் மெல்ல நுழையும். அதனால மாலை இரவு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதே போல கர்நாடகாவில் நுழைவதும், கர்நாடகா எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள் மற்றும் கேரள எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள் மரங்களால் குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுப்பது போல மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானா, கர்நாடகாவின் மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை மலைகளால் மேகங்கள் உருவாக்க செய்து மழைப்பொழிவை ஒன்றாம் தேதி கொடுக்கும். பெரிய பரப்பில் இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி வடகிழக்கு மாநிலங்களில் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். தீவிரம் குறையாது, தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். நாலாம் தேதி முற்றிலுமாக விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கே தீவிரம் குறைய குறைய இங்கே தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடும். அதாவது வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல மாலை இரவு மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலும் தென்னிந்தியாவில் இரண்டாம் தேதி அதேபோல் இன்னும் கொஞ்சம் மழைப்பொழிவு கூடும். அதாவது கிழக்கு காற்று வலுவாக நுழையும். கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு என்பது ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டில் நடைபெறும். கிழக்கு மேற்கு திசை காற்று சந்திப்பின் காரணமாக ஆங்காங்கே மழைப்பொழிவு ரெண்டாம் தேதி கொடுக்கும். இதில் சென்னை, திருவள்ளூர் உட்பட கொடுக்கும். வடகிழக்கு மாநிலங்களில் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருந்த நிலையில் கொஞ்சம் தீவிரம் குறையும், கொஞ்சம் தீவிரம் குறையும். அங்கே தீவிரம் குறையும், இங்கே மழைப்பொழிவு தொடங்கும். தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்றின் சந்திப்பின் காரணமாக. அதே நேரத்தில் ஆந்திர பிரதேச கடலோரத்திலையும் ஒடிசா கடலோரத்திலையும் மழை வாய்ப்பு தெரிகிறது. இரண்டாம் தேதி நள்ளிரவு அதிகாலையில், மூன்றாம் தேதி அதிகாலையில், மூன்றாம் தேதியும் இன்னும் கொஞ்சம் மழை பரப்பில் கூடும். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவு இருக்கும். ஒடிசா மற்றும் வடக்காந்திர கரையோரத்திலும் ஆங்காங்கே இருக்கும் மூன்றாம் தேதி. வடகிழக்கு மாநில மழைப்பொழிவு மேலும் தீவிரம் குறையும். அப்புறம் நான்காம் தேதி முற்றிலுமாக வடகிழக்கு மாநில மழைப்பொழிவு விலகும். தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவு பரவலாகும். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு மழைப்பொழிவு கொடுக்கும். அதே மழை தமிழ்நாட்டில் கொஞ்சம் பரப்பில் கூடியிருக்கும் நான்காம் தேதி. ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி, தமிழ்நாடு, தெற்காந்திரா, கேரளா மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் வரக்கூடிய நான்காம் தேதி பரப்பில் கூடிய மழைப்பொழிவு இருக்கும் நான்காம் தேதி.
அடுத்தபடியாக வட மாநிலங்கள்லையும் ஆங்காங்கே மழை இருக்கும். வெப்பச்சலன இடிமழை, தென்மேற்கு பருவமழை முன்னெடுத்து போனாலும் காற்று சுழற்சி தாழ்வு நிலை தாழ்வு பகுதி வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி பயணித்த காரணத்தினாலே தென்மேற்கு பருவமழையை முன்னெடுத்து செல்லக்கூடிய அமைப்பு என்பது சற்று இடைக்கால தடையாக இருப்பதனால மிக வேகமாக தென்மேற்கு பருவமழை முன்னேறிவிடாது. வெப்பசலனை கோடை மழை பொழிவாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற பகுதிகளிலையும் வட மாநிலங்களிலையும் இமயமலை ஒட்டிய பகுதிகளிலையும் நீடிக்கும். வங்கக்கடலோரம் தென்மேற்கு பருவமழை மிதமாக இருந்து கொண்டிருக்கும். தமிழ்நாட்டில் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு நான்காம் தேதி கொடுக்கும். சரி, ஐந்தாம் தேதி என்னாகும்? ஐந்தாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு குறைவு. காரணம், கிழக்கு திசை மேற்கு திசை காற்றை சந்திப்பை ஏற்படுத்தக்கூடிய கிழக்கு திசை காற்று நுழையாது. இதனால என்னாகும்னா வங்கக்கடலில் எதனால நுழையாதுன்னா, அதாவது வடக்கு அந்தமான் மற்றும் மியான்மர் கரையை ஒட்டி புதிய வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது. இந்த வளிமண்டல சுழற்சி வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி ஒடிசா கரையை நோக்கி சென்று குறைந்த அழுத்த தாழ்வு நிலையாக தாழ்வு நிலையாக பகுதி அல்ல, தாழ்வு காற்று சுழற்சின்னு சொல்லலாம், கீழடுக்கு சுழற்சியாக ஒடிசா ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதியில் நுழையும் பொழுது மெல்ல மழைப்பொழிவு தொடங்கும் ஒன்பதாம் தேதியிலிருந்து. அதனால ஏழு ஐந்தாம் தேதியிலிருந்து எட்டாம் ஏழாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பில்லை. அஞ்சு ஆறு ஏழு மழை வாய்ப்பில்லை. எட்டாம் தேதி மீண்டும் மழைப்பொழிவு லேசாக தென்மேற்கு பருவமழை தொடங்கும். ஒன்பதாம் தேதி கொஞ்சம் கூடும். ஒன்பதாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே கிடைக்கும். பத்து பதினொன்று பதினைந்தாம் தேதி வரைக்கும் மீண்டும் தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். கடந்த சில நாட்களுக்கு முன்பு கொடுத்தது போல மீண்டும் ஒன்பதாம் தேதிக்கு மேல் தொடங்கி பத்து பதினொன்றில் கொஞ்சம் தீவிரமடைந்து பனிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகளிலே கனமழை காத்திருக்கிறது. மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கேரளா, கர்நாடகா, கோவா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள் ஆங்காங்கே தென் மாநிலங்களுக்கு மீண்டும் மழைப்பொழிவு ஒன்பதாம் தேதியிலிருந்து மெல்ல தொடங்கி பத்தில் கொஞ்சம் தீவிரம் கூடி பதினொன்றில் இன்னும் கொஞ்சம் தீவிரம் கூடி பரப்பலா பரவலாகி பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைஞ்சில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கப் போகிறது என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.